ஒரு டம்ளர் மைதா மாவு, மூணு ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே ரெண்டு கரண்டி நார்மல் தோசை மாவோடைய ஒரு பிஞ்சு சோடா உப்பு, கால் ஸ்பூன் உப்பையும் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா அடித்து கலந்து எடுத்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியில் இதை ரெடி பண்ணி நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் பண்ணும்போது நம்ம மாவோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பலா சொலைகள் எடுத்து அதில் இருக்கிற கொட்டைகள் எல்லாம் நீக்கிட்டு சொலைகளை நம்ம விருப்பத்துக்கு சைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு சொலையை ரெண்டாக எடுத்து போட்டுக்கிறேன். நார்மலாக நம்ம நேந்திரம் பழத்தில் போடுற அதே வாழைக்கப்பம் தாங்க நம்ம இப்போ பலா சொலையில் போடுறோம். விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சொலைகளை கட் பண்ணி வச்சுருக்கிறத மாவில் நல்லா நனைச்சி எடுத்துட்டு காஞ்சிருக்கிற எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிய விட்டு எடுத்தால் பர்ஃபெக்டான சக்கையப்பம் தயார். நேந்திரம் பழம்தான் வேணும்னு இல்லை, பலா சொலைகள்லையும் போடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.